Hi friends welcome back to Arihom Astro. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்ன பாத்தீங்கன்னா சடாரி என்றால் என்ன? பெருமாள் கோவிலில் தலையில் என் வைக்கிறார்கள் தெரியுமா? வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். பெரும்பாலான நோக்கங்களில் நாம் கோவிலுக்கு போனாலும் சில விஷயங்கள் வெறும் சடங்குகளாகவே செய்வோம். அதன் பொருள் என்ன? ஏன் செய்கிறோம்? அதன் பின்னால் இருக்கக்கூடிய தாற்பரியம் என்ன என்பதை நாம் இன்னி பார்த்திருப்போமா அப்படியான ஒரு விஷயம்தான் பெருமாள் கோவிலில் பக்தர்களுக்கு அளிக்கப்படும் சடாரி சேவை பகவானை கண் குளிர சேவித்து தீபாராதனை முடித்து துளசி தீர்த்தமான பிறகு நம் தலைமீது சடாரி வைக்கப்படுகிறது சடாரி என்பது என்ன அது ஏன் நம் தலை வைக்கப்படுகிறது என்பதை பற்றி வாருங்கள் பார்ப்போம் ஒரு முறை வைகுண்டத்தில் ஸ்ரீமந்த் நாராயணன் சைன நிலைக்கு செல்ல ஆயத்தமாகும் நேரம் அது தன்னுடைய சங்கு சக்கரம் திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார் திடீரென தன்னை தரிசிக்க வந்த முனிவர்களின் குரல் கேட்டு பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்து சென்ற பரந்தாமன் மாறாக தன்னுடைய பாதுகைகளை ஆதிசேஷன் அருகில் சைனா அறைக்குள்ளேயே விட்டுவிட்டார் ஆதிசேஷன் மீது ஒய்யாறமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் அமர்ந்திருந்தன ஆனால் அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது அவற்றுக்கு பிடிக்கவில்லை சங்கும் சக்கரமும் பாதுகைகளை பார்த்து கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலேயே புரளும் பாதுகைகளான நீங்கள் எப்படி இருக்கலாம் என கேட்டன இது எங்கள் தவறில்லை பகவான் தான் எங்களை இங்கே விட்டுச் சென்றார் என்றன பாதுகைகள் பகவான் திருமூடியை அலங்கரிப்பவன் நான் கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும் ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதை இல்லை உங்கள் வழக்கமான இடத்திற்கு போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னது கிரீடம் இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் இப்படி சொன்னதுமே கோபத்துடன் நாங்கள் அலங்கரிப்பவர்கள்தான் ஆனால் பாதங்களை அல்ல மக ரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்களை தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் என்று பதிலுக்கு பாதுகைகள் வாதிட்டன கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் கூட்டணி அமைத்து கொண்டதால் தனித்து நின்ற பாதுகைகளால் ஏலன பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவானிடம் முறையிட காத்து நின்றன பகவானும் வந்தார் அவர் பாதத்தை கண்ணீரால் கழுவி பாதுகைகள் முறையிட்டன இங்கே நடந்ததை நான் அறிவேன் என் சன்னதையில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பாவ பலனை அனுபவிக்க வேண்டி வரும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராம அவதாரம் நிகழும்போது சக்கரமும் சங்கும் என் சகோதரர்களாக பரதன் சத்ருக்கன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள் அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினான்கு வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள் அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது என்றார் பகவான் சடாரியை நம் தலையில் வைத்து போது நம்முடைய நான் என்ற ஆணவம் அகங்காரம் அழிய வேண்டும் வைணவ கோவில்களில் பெருமாளை சேவித்த பிறகு சடாரி சாத்தலின் அடிப்படை பொருள் இதுவே வியூவர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க நன்றி